வீட்டில் நல்லா லேடிஸ் தான் கரெக்டாக வாட்டர் வாஷ்லாம் நல்லா பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்காக போட்டது.
யார் ஏத்துறா ஜாக்கி? ஏத்தியா?
இல்லை, அது வந்து நீங்கள் இல்லைன்னா வாட்டர் வாஷ் பண்ணலைனாலும் இந்த சாணியெல்லாம் அடிக்கிறது வந்து துருப்பிடிச்சி வீணாக போயிடும். வாட்டர் வாஷ் எடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த
பொசிஷன் இப்படி உட்காரணும், அப்படி உட்காரக்கூடாது. உட்காரும் போது இந்த பொசிஷன் வந்து எப்பவுமே லெஃப்ட் முட்டி இருக்கு பார்த்தீங்களா, இது தரையில உட்காரணும். உட்கார பொசிஷன் இப்படி இருக்கணும். அப்பதான் நீங்க இப்படி இருக்கலாம். இப்படி உட்கார்ந்தா உங்களுக்கு சுத்துறதுக்கு ஈஸியா இருக்கும்.
இந்த பொசிஷனில் தான் உட்காரும்.
இந்த கம்பியை கரெக்டாக பிடிச்சிக்கணும், புரியுதா?
அப்போதான் சுற்றுற ஈஸியாக.
பிடிச்சி உங்களுக்கு சுத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். இது ஒரு பக்கம் தூக்கிட்டு இது ஒரு பொசிஷன் எப்பவுமே சிட்டிங்கா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே ப்ராப்பரா உட்காரணும், சரியா? அப்படியே பின்னால் அப்படியே சுத்தினா ஈஸியா இருக்கும். இந்த வலது கை மட்டும் தான் வேலை, இந்த இடது கை இப்படியே பிடிச்சிக்கணும். அவ்வளோ. இந்த பொசிஷன்ல உட்காரணும்.
அதை வந்து மேலே தூக்கக்கூடாது, கையை சுத்தமாக
லெஃப்ட் முட்டி வந்து துணியை போட்டு இப்படி முட்டி தரையில உட்காரணும். உட்காந்து உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். நம்ம குத்த வச்சுட்டு நம்ம ஸ்டைலில் உட்கார முடியாது. இந்த முட்டி தரையில இருக்கணும்.
ஸ்லிப் ஆயிரும்.
யார் சுத்துறது அடுத்து வேற யார் சுத்துங்க? எல்லாருமே சுத்துங்க. பேக்கை கழட்டி அப்பாட்ட கூட டக்குன்னு சுத்துங்க.
ஆமாம், நீங்கள் சுற்றும் போது கையில் வந்து எதுவும் வச்சுக்க கூடாது.
ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் குயிக்காக சுத்துங்க பார்ப்போம். தம்பி இங்கே பிடி, இப்படி இப்படி இதை நேராக பிடிச்சி இது மட்டும் தான் சுத்தணும், அவ்வளோதான். நல்லா ஓகே, போதும். அப்படியே பேக் ரிவர்ஸ் சுத்து. டக்குன்னு ரிவர்ஸ் வந்துரு.
இது வந்து மட்டமாக கொடுத்துருச்சு.
ஃபாஸ்ட், சுறுசுறுப்பாக பண்ணணும்.
இது நம்ம தனியாக வாங்கணும். தனியாக ஒரு அட்டை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க.
4 வாட்டி பண்ணினா வந்துடும், சரியா? இன்னும் குயிக்காக இறக்கு, டக்குன்னு இறக்கு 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 இறக்கு.
அட்டை சொல்லிட்டோன்னா என்னென்ன மாடல்
அவ்வளோதான், சூப்பர். ஓகே, அடுத்தது யாரு?
1000 1500.
அதான் சுத்து.
அதுவும் பார்த்துட்டு ஏன்னா அதில் கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கும்.
சொல்கிற முட்டி அங்கே வைக்கணும். நேராக உட்காணும்.
கம்மியாக இருக்கும்.
கை இங்கே பிடி, இந்த இடத்துல பிடி, நேராக பிடிக்கணும்.
நம்ம டைம் பாஸுக்கு தூங்காமல் இருக்கிறது தான் பாட்டு
இது மட்டும் சுத்து, இப்படி சுத்து, இப்படி இப்படி சுத்து, இப்படி. சுத்து. அவ்வளோதான், வெரி குட்.
நிறைய வச்சுட்டு ஏற்ற மாதிரி மைல்டாக வச்சுக்கிறதுக்காக
சுத்து. சுத்து. இது ரெண்டு கையும் சேர்த்து இப்படியே பிடிச்சணும்.
சுகமே தனி.
இது மட்டும் தான் சுத்தணும்.
அது எவன்
அவ்வளோதான், சுத்து. அவ்வளோதான், சூப்பர்.
சொல்கிறேன், நான் பஸ்ஸுக்காரங்க பண்ணவங்களாம்
ஓகே, அவ்வளோதான், போதும். Reverse quick.
சாப்பாடு Speaker.
Quick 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 quick.
அது மட்டும் இல்லை, அவங்க என்ன செய்வாங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்களா, பாட்டை போட்டு சவுண்டை ஏற்றி விட்டுருவாங்க.
அடுத்து யாரு? வாங்க, இந்தாங்க பிடிங்க.
எல்லாம் என்னமா கத்திட்டு போங்கடா, பாட்டு கேட்டு போடாண்டா அப்படின்னு. அதுதான்
சுத்து சுத்து, நல்லா அழுத்தி சுத்து. சுத்து சுத்து
எல்லா வண்டியிலும் எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் இதெல்லாம்
சுத்து, நல்லா சுத்து.
என்ன இந்த மாடல் கொடுத்துருக்காங்கன்னா அதில் வேற மாதிரி ஏதாச்சும்
அவ்வளோதான். ஏறிச்சா? ஏறுது ஏறுது, சுத்து. நல்லா சாப்பிட்டு வா.
அழகா போட்டு விட்டு பாலித்தீன் இது போட்டு டஸ்ட்டு உள்ள விழும்.
ஓகே, அவ்வளோதான், போதும். ஓகே, டன். ரிவர்ஸ். பேக்கில் இறக்க, நீ இறக்கி கொடுக்கணும். ஒரு ஆள் ஏற்றணும் இறக்கணும், அப்படியே ரெண்டையுமே பண்ணணும்.
ரெண்டு வண்டி வச்சுருந்தா எரிஞ்சுக்கலாம்.
சுத்து நல்லா, குயிக் ஃபாஸ்ட். அவ்வளோ. அடுத்தது யாரு? சூப்பர், வாழ்த்துக்கள்.
நம்ம இது வாங்கும்போது ஓரமாக.
அடுத்தது யாரு? வாங்க டாக்டர் மேடம், சுத்துங்க.
ஓகே.